இறைவனுக்கு நன்றி. திரை விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் தேசிய தலைவர். தேசிய தலைவர் என்ற அந்தஸ்தை பெற்ற பல முக்கிய தலைவர்கள் இந்த நம் நாட்டில் உண்டு. சுபாஷ் சந்திர போஸ், அதே போல பசும் பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றியும் படம்தான் இது. அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான, சில தவிர்க்க முடியாத சில சம்பவங்களின் பின்னணியை வைத்துதான் இந்த திரைப்படத்தை உருவாக்கியிருக்கின்றார் இயக்குனர். தேசிய தலைவர் தேசியமும் தெய்வீகமும் இரு கண்ணாக கொண்டிருந்தவர் தேவர் அவர்கள். சுதந்திர போராட்ட காலத்தின் மாபெரும் தலைவராக உருவெடுத்து தனக்கென்று ஒரு இராணுவத்தை அமைத்து வெள்ளைக்காரனை எதிர்த்து போரிட்ட சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை தன்னுடைய ரோல் மாடலாக, தன்னுடைய நண்பராக, தன்னுடைய தோழராக கொண்டவர் பசும்பொன் தேவரையா அவர்கள். அது மட்டுமல்ல, பல ச தருணங்களில் அவரை சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை சந்தித்து உரையாடியவர். அந்த ஆர்மியில், அந்த இராணுவத்தில் இவரும் ஒரு வீரராக கலந்து கொண்டதும் உண்டு. இவரால், பசும்பொன் தேவரையா அவர்களால் தமிழ்நாட்டில் இருந்து பல முஸ்லீம்கள், பல முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் இராணுவத்தில் இணைந்து பணியாற்றி இருக்கின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். திரு பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான பல சம்பவங்கள் உண்டு. அவர் ஒரு முஸ்லீம் தாயின் பால் குடித்து வளர்ந்தவர். அந்த வகையில் அந்த தாய்க்கு அவர் கொடுத்த மரியாதை, பெண்களுக்கு அவர் கொடுக்கின்ற மரியாதை, இந்த ஊரில் தமிழ், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஜாதி பேதம் இல்லாமல் எல்லோரும் சகோதரர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்திய விஷயங்கள், தேர்தல் கால சூழ்நிலைகள், அவருக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் சில நடந்த சூழ்ச்சிகள், இவை எல்லாவற்றையும் சேர்த்துதான் தேசிய தலைவர் பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய இந்த வாழ்க்கை வரலாறு படமாக உருவாக்கியிருக்கின்றார்கள். பிரபல இயக்குனர், ஊமை விழிகள் படத்தின் இயக்குனர் அரவிந்தராஜ் தான் இந்த படத்தின் எழுதி இயக்கியிருக்கின்றார். இதில் தேவராக மிக கச்சிதமாக, பொருத்தமாக தன்னுடைய உடலையும் தன்னுடைய நடை, உடை பாகம் எல்லாமே அப்படியே பொருந்தக்கூடிய அளவில் அவருடைய படங்களை பார்த்து தேவரையா அவருடைய படங்களை பார்த்து தன்னுடைய ஆடை வடிவமைப்பை, தன்னுடைய உடல்வாகு, தன்னுடைய உடல் மொழி உட்பட மிக கச்சிதமாக நடித்திருக்கின்றார் ஜே எம் பஷீர். அவர்தான் தேவராக, முத்துராமலிங்க தேவராக நடித்திருக்கின்றார். மிக பொருத்தமாக நடித்திருக்கின்றார். அந்த முக்குலத்தோர் சமூகத்தில் உள்ள பல விஷயங்கள் இந்த படத்தின் மூலம் வெளிவந்திருக்கின்றன. அதே போல காமராஜர் அன்றைக்கு இருந்த சூழல், காமராஜருக்கு இவர் தன்னுடைய ஆதரவை தெரிவித்து ஒரு ஊராட்சி மன்ற உறுப்பினராக ஆக்கியதும், பிறகு அவர் வளர்ந்து வரும்போது அவருக்கு ஆதரவாக இருந்ததும் உண்டு. அதே காமராஜர் பிற்காலத்தில் அவருக்கு எதிராக சென்றார் என்கின்ற சூழல்களும் உண்டு உருவானது. அது காலப்போக்கில் பல சூழ்ச்சிகளின் வடிவமாக தேவரையா அவர்களை குற்றவாளியாக்கியதும் உண்டு. இதெல்லாம் சூழ்ச்சிகள் நிறைய நடந்தும் இருக்கின்றன. அவை எல்லாவற்றையும் இந்த படத்தில் சொல்லிவிடவில்லை. தேவரையா அவர்கள் மிக அற்புதமாக ஆங்கிலம் பேசக்கூடியவர். பாராளுமன்றத்தில் அவர் ஆங்கிலம் பேசினால் சபையே அடங்கிவிடும், சபையே மிரண்டு பார்க்கும். ஏன் பிரதமர் நேருவே அன்றைக்கு மிரண்டு போய் பார்ப்பார் என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு வாக்கு வன்மை உள்ளவர். அவருடைய சொற்பொழிவு அந்த அளவுக்கு தமிழிலும் ஆகட்டும், தமிழில் அவ்வளவு சுத்தமாக பேசுவார், ஆங்கிலத்தில் அந்த அளவுக்கு அழகாக பேசுவார். எனவே அவருடைய இந்த சொற்பொழிவெல்லாம் இதில் இடம்பெறவில்லை. ஆனாலும் கூட சின்ன சின்ன சொற்பொழிவுகள் சில இடங்கள் இடம்பெற்றிருக்கின்றன சில காட்சிகளில். அதே போல தேர்தலில் அவர் தொகுதிக்கு சென்று பிரச்சாரம் செய்யாமலே வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் அவரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இருவர்தான் தமிழ்நாட்டில் அப்படி இருவருக்கு ஒரு சிறப்பு உண்டு. ஒன்று கண்ணியத் தலைவர் காயிதே மில்லத், இன்னொருவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இவர்கள் ரெண்டு பேருமே தொகுதிக்கு செல்லாமலேயே வெற்றி பெற்றது வெற்றி பெற்றிருக்கிறார். காரணம், அந்த மக்கள் இவர்கள் மீது வைத்திருந்த பாசம், மரியாதை, அதுதான் காரணம். அந்த வகையில் இரண்டு முறை இவர் தேவரையா அவர்கள் தொகுதிக்கு செல்லாமலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயங்கள் உண்டு. இதையெல்லாம் படத்தில் வராவிட்டாலும் கூட படத்தை யாரு யாருடைய மனதும் நோகாத அளவில் சிறப்பாக அந்த படத்தை எடுத்து முடித்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் தேசிய தலைவர் பாராட்ட வேண்டிய படம், பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.